வந்து நல்லா சாஃப்டான சப்பாத்தி போட்டு வச்சாச்சு. இதுக்கு சைடிஷ் வந்து வெள்ளை கொண்ட கடலை குருமா எப்படி வைக்கலாம்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்கள், எல்லாமே கட் பண்ணி வச்சாச்சு. கொண்டக்கடலையை நல்லா வேக வச்சு எடுத்தாச்சு. ஒரு மூணு விசில் விட்டு இப்போ தாளிசம் பண்ணுற வேலை தான். அப்போ ஒரு ஜார் எடுத்துக்கோங்க. ஜாரில் வெங்காயம், அதுக்கப்புறம் அப்புறம் ஒரு துண்டு இஞ்சி போட்டிருக்கு, அப்புறம் வெள்ளைப்பூடு போட்டிருக்கேன். மேற்தோலை மட்டும் எடுத்துகிட்டு போட்டாச்சு வெள்ளைத்தோடு. இப்போ இதை வந்து நம்ம மையாக பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடுவோம். அதுக்கு முன்னாடி வடைச்சட்டியில் கொஞ்சோண்டு எண்ணெயை ஊற்றி காய வச்சுக்கிடுவோம். இதை அரைச்சி கொண்டு வந்து இதாங்க மசாலா ஊற்றி பேஸ்ட்டு செஞ்சிருச்சு. நம்ம கொஞ்சோண்டு சோம்பு, ஒரு துண்டு பட்டை, ரெண்டு மூணு கிராம்பு. அது பொரிஞ்ச உடனே இந்த அரைச்சி வச்ச பேஸ்ட்டை இப்படி அதில் சேர்த்துருவோம். இப்போ அரைச்சி வச்ச பேஸ்ட்டை வந்து இதில் ஊற்றியாச்சு. இது வந்து பச்சை வாசனை போகணுன்னு நல்லா வ நல்லா மேலே எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். வதக்கி மேலே எண்ணெய் பிரிஞ்சு வரணும்னு வதக்கி எடுத்துக்கிடுவோம். பாருங்கள், நல்லா திரும்ப வதங்கி வதங்கி வந்துருச்சு. இப்போ இதில் வந்து நம்ம மசாலாலாம் சேர்த்துக்கிடுவோம். நான் மட்டன் மசாலா எடுத்துருக்கேன், அது ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அப்புறம் வத்தப்பொடி ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க.
அப்புறம் மஞ்சப்பொடி ஒரு ஸ்பூன், இப்போ அவிச்சு வச்ச நம்ம வெள்ளை கொண்ட கடலையை எல்லாத்தையும் போடாதீங்க, ஒரு கைப்பிடி அளவு எடுத்து வச்சுக்கோங்க. இவ்வளவு நம்ம தக்காளியெல்லாம் அரைச்சி போட்டதுனால நல்லா குழம்பு குழு குழுன்னு இருக்கும். இப்போ அவிச்சு வச்ச உருளைக்கிழங்கு அதில் சேர்த்துருவோம். இப்போ இது மூணு வச்சு ஒரு கொதி கொதிக்கிட்டோம். நம்ம இப்போ அரைக்க வேண்டியதெல்லாம் அரைச்சி எடுத்துக்கிடுவோம். இப்போ அந்த தக்காளி இதெல்லாம் அரைச்சி பேஸ்ட்டில் தேங்காய் போட்டாச்சு. ஒரு ஒரு ஸ்பூன் அளவு நம்ம சோம்பு சேர்த்துக்கிட்டு இதை மையாக அரைச்சிட்டு வந்துடுவோம். மையாக அரைச்சிட்டு வந்து நான் பார்க்கலடா. இப்போ சோம்பும் தேங்காயும் அரைச்சி வச்ச விழுது அப்படியே குழம்பு ஊற்றிடுவோம். நான் உப்பு போடலை, லாஸ்ட்டாக உப்பு போட்டுருவோம். இந்த குருமா சப்பாத்திக்கும் நல்லாயிருக்கும், பூரிக்கும் நல்லாயிருக்கும், சைடிஷ்க்கு. இப்போ கொஞ்சோண்டு கடலை எடுத்து வச்சுருக்கோங்கள்ல, இந்த கடலையை இதில் போட்டு இன்னும் நல்லா கட்டியாக இருக்கும், குழு குழுன்னு. அதனால தான் இதையும் அரைச்சி ஊற்றிட்டு உப்பு போட்டு கொதிக்க வச்சிருக்கோம். அரைச்சி வச்ச கடலையை அப்படியே இதில் போட்டுருங்க. இதை போட்டுட்டு உப்பை போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டால் போதும். சன்னா மசாலா ரெடி. கொண்டக்கடலை சுண்டல். எல்லாம் பார்த்துக்கோங்க கரெக்டாக இருக்கான்னு.
பார்த்தீங்களா, செம்மையான குருமா ரெடி. மேலே நல்லா எண்ணெய் குருமா வந்துருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். எவ்வளோ குழு குழு குழுன்னு நல்ல சுவையான கொண்டக்கடலை குருமாவும் சப்பாத்தியும் ரெடி. ஆனால் குருமா கொஞ்சம் சூடாக இருக்குது. நல்லா சாப்பிட்டு பார்த்து நான் சொல்கிறேன் பாருங்கள். கடலையோடு வச்சு பாருங்கள், ஆவி பருப்பு. உப்பு உரப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துருவோம். ஏற்கனவே அப்படியே பார்த்துட்டேன், இருந்தாலும் ஒரு தடவை செக்கப் பண்ணிக்கிடுவோம். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். என் சேனல் பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வெள்ளை கொண்ட கடலை சுண்டல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள்.